சென்னையில் சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
இன்னைக்கு இந்த சுவிசேஷத்தை கேட்கும் போது உங்க பாடி ஆட்டோமேட்டிக்கா ஹீல் ஆகும். இந்த சுவிசேஷத்தை கேட்கும் போது இதுவரை இல்லாத ஃபைனான்சியல் பிரேக் த்ரூஸ் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இந்த சுவிசேஷத்தை நீங்க கேட்கும் போது இதுவரை நடக்காத அற்புதங்கள், அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு நீங்க தப்ப முடியாது. Amen. This is your day. This is your day of salvation. This is the day of healing. It's a day of prosperity. That's a day of blessing. This is your day. Don't wait for another day. Today is your day. Amen. Now is your time. சில நேரம் சில நன்மைகளை ஒவ்வொரு நாளா செய்கிறதும் இருக்கு, மொத்தமா இறக்குறதும் இருக்கு. சொல்லுவாங்க, எல்லாருக்கும் வீட்டுல ப்ராஸ்பரிட்டி வேலை செஞ்சிருமா, எல்லாரும் பணம் சார், எல்லாரையும் ஆக்குனார் சார். Not little bit, மொத்தமா கொண்டு உங்க மேல இறக்கும்படி. காப்ரா சியாத்தா நாக்கதோர பாவ்.
நடைபெறும் நாள் ஏப்ரல் 10, 2025 வியாழக்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை. நடைபெறும் இடம் HOTEL CHANDRA'S INN, NO.149/80, PILLAYAR KOVIL STREET, JAFFERKHANPET, Chennai 83. Landmark Kasi theatre அருகில். உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
மிகவும் ஆசீர்வாதமாக இதுவரையிலும் கேட்க முடியாத அநேக சத்தியங்களையும் விசேஷமான வார்த்தைகளும் ஆசீர்வாதத்துக்குரிய ஒரு அபிஷேகமும் எங்களால் உணர முடிந்தது. மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறது.
டவுன் சைடில் போனால் தான் நம்ம செழிப்பாக வாழ முடியுமோ அப்படிங்கிற கவலைகள் திகக்கங்கள்லாம் அதிக நேரங்கள் இருந்தது. ஆனால் பாஸ்டர் அவர்கள் பேசின அந்த வார்த்தை எங்களுக்கு ரொம்ப உயிர்ப்பிச்சுது. கிராமத்துலேயும் கூட உங்களை உயர்த்துவார் என்று சொன்ன அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப ஒரு பிரயோஜனமாக இருந்தது. அதற்காக நன்றி.
மேலும் விவரங்களுக்கு மற்றும் உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 8124808800 மற்றும் 6379275271.